அனைவருக்கும் இனிய வணக்கம். இது உங்கள் BlissValley. இந்த நாளும் ஆன்மீக விழிப்புக்கான ஒரு புதிய வாசலை திறக்கிறது. ஒரு உண்மை தேடல் உள்ளத்தில் தோன்றியதும் அந்த பயணத்திற்கு ஒளியும் வழிகாட்டலுமான குருவின் தேவை அவசியமாகிறது. குருவே நம்மை வழிநடத்தும் அந்த ஒளியின் வடிவம். அவர் இல்லாத பயணம் ஒரே பாதையாக தோன்றினாலும் நம்மை தவறான திசைக்கு இழுக்கும் வாய்ப்பே அதிகம். இந்த நிமிடங்கள் உங்கள் உள்ளத்தின் ஆழத்தை தொட்டுச் செல்லும் புனித தருணமாக இருக்கட்டும். நாம் யார், எதற்காக வந்தோம், எங்கு செல்ல வேண்டும்? இந்த கேள்விக்கான பதிலை உங்கள் உள்ளத்திலிருந்து உங்கள் குருவின் ஒளி வெளிச்சமாக கிடைக்கட்டும். வாழ்வின் உண்மையான திசையை நாடுபவர்களுக்கு BlissValleyயின் இதயபூர்வமான அழைப்பு இது. முந்தைய காணொளியில் நாம் மனித உடலின் உண்மையை மிக நுண்ணியதாக ஆராய்ந்தோம். அந்த உடலில் உள்ள 7 முக்கிய சக்கரங்கள், அவை தொடர்புடைய லோகங்கள், ஒவ்வொரு சக்கரத்திலும் செயல்படும் ஹார்மோன்கள் மற்றும் நம் மூளையின் ரிசப்டர்கள் ஆகிய அனைத்தும் ஒன்றோடொன்று எவ்வாறு இணைந்து செயல்படுகின்றன என்பதை கருத்தாக எடுத்தோம். இந்த உடலின் ஒவ்வொரு உறுப்பும் அந்த உறுப்புடன் இணைந்துள்ள லோகமும் நம் உயிரின் பரிணாம பயணத்தையும் ஆன்மீக எழுச்சியையும் பிரதிபலிக்கின்றன என்பதையும் நம்மால் புரிந்து கொள்ள முடிந்தது. குண்டலினி சக்தி விழிப்பதன் மூலம் இந்த சக்கரங்கள், லோகங்கள், ஹார்மோன்கள் மற்றும் மூளையின் நரம்பியல் அமைப்புகள் அனைத்தும் ஒரே நேரத்தில் ஒருங்கிணைந்து செயல்படுகின்றன. அந்த ஒருங்கிணைந்த இயக்கம்தான் மனிதனின் முழுமையான ஆன்மீக மேம்பாட்டுக்கு வாசல் திறக்கின்றது. இப்போது நாம் பார்க்க போகும் விஷயம் ஒரு மிக முக்கியமான தூண்டுகோல் பற்றியதாகும். மனிதனுள் இருக்கும் சக்திகளை விழிப்படையச் செய்வதும் அவற்றை ஒருங்கிணைத்து பயனளிக்கும்படியாக மாற்றுவதும் தன்னிச்சையாக நடப்பதில்லை. அதற்கு தூண்டுகோல் இல்லாமல் எந்த உள்சக்தியும் முழுமையாக செயல்பட முடியாது. அந்த தூண்டுகோல் எது என்றால் அதுதான் ஒரு உண்மையான குருவின் திருவருள். இந்த மனித உடலில் இருக்கும் சக்கரங்கள், மூளையில் இருக்கும் ரிசப்டர்கள், ஹார்மோன்கள், நரம்பியல் மையங்கள், உயிரின் சக்தி என அனைத்தும் தனித்தனி அமைப்புகளாக இருக்கின்றன. ஆனால் இந்த எல்லா அமைப்புகளும் ஒரே நேரத்தில் ஒரே ஒழுங்கில் செயல்பட்டு ஆன்மீக மேம்பாட்டை நோக்கி பயணிக்க வேண்டுமானால் அதற்கு ஒரு உயர் தூண்டுதலும் உயர் ஒளியுமான குருவின் சந்நிதி தேவைப்படுகிறது.
அந்த சன்னதியிலிருந்து வரும் உந்துதலே இந்த சக்திகளை ஒருங்கிணைத்து மனிதனின் உள்ளத்தை ஒளியோடு இணைக்கும் புனித செயலாக்கத்திற்கு காரணமாகிறது. அந்த உண்மையான குருவின் அருள்தான் தனக்குள் மறைந்திருக்கும் உன்னத சக்திகளை தூண்டும் விசையாவார். நம்முள் தாமாகவே எழ முடியாத பல தூண்டுதல்களை அந்த குருவின் சன்னதி நமக்குள் எழுப்பி நாம் நம்மையே மிஞ்சும் வகையில் உயரச் செய்கிறது. இந்த பதிவினில் நாம் அந்த உண்மையான குருவின் அவசியத்தையும் அவருடைய பங்கை உணர்த்தும் ஆழமான ஆன்மீக சக்தியையும் தெளிவாக புரிந்து கொள்ளப் போகிறோம். உண்மையான குருவை பற்றிய ஆழமான உள்ளுணர்வு. குரு என்பவர் ஒரு ஆசிரியர் மாதிரி அறிவை புத்தகங்களிலிருந்து எடுத்து கொடுத்து போதிக்கிறார் என்றால் அது மிக மிக மேலோட்டமான புரிதல்தான். உண்மையான குரு என்பவர் ஒரு ஆன்மாவின் உள்ளே பதிந்து கிடக்கும் அறியாமையை ஒளியாக மாற்றுபவராவார். அறியாமை என்று நாம் சொல்லிக்கொள்ளும் அந்த இருளை அவர் நம்முள் நாம் அறிந்து கொள்வதற்கான வெளிச்சமாக மாற்றி செயல்படுத்துபவராவார். ஒரு சாதகருக்குள் உள்ளத்தில் இருக்கும் தன்னையறியாத தன்மை, குழப்பங்கள், தற்குறிப்புகள், பாசங்கள், பந்தங்கள் இவை எல்லாவற்றையும் மிக நிதானமாக, மிக மெதுவாக கரைத்து அவர் உண்மையில் யார் என்பதை காட்டும் உன்னத தேடல் வழியை திறக்கும் பிரகாசமான சக்திதான் குரு. குரு என்பவர் தனது சொந்த வாழ்க்கையை ஒரு கரும்பு போல சாறு பிழிந்து அந்த ஞானத்தின் அமுதத்தை மற்றவர்களுக்காக வழங்கும் ஒருவராவார். அவர் தனக்கான பலன்களை எதுவும் எதிர்பார்க்காமல் மற்றவரின் உள்ளத்தில் உள்ள ஒவ்வொரு சந்தேகத்திற்கும், ஒவ்வொரு பயத்திற்கும், ஒவ்வொரு தேடலுக்கும் விடைக்காண முயற்சிப்பவர். அந்த சாதகரின் உள்ளத்தில் அறியாமை உருவாக்கிய அந்த அடர்ந்த இருளுக்குள்ளே தன்னை ஒளியாக மாற்றி ஒரு ஜோதியாக அவரை வழிநடத்த முயல்பவராவார். அந்த வர்ணிக்க முடியாத தன்னலமற்ற அருள், தன்னை மறந்த சேவை, மற்றவரை உயர்த்தும் முயற்சி. இதனால்தான் ஒரு உண்மையான குரு ஒரு மனிதராக மட்டுமல்ல, ஒரு சக்தியாகவும் ஒரு அருளாகவும் ஒரு பரம்பொருளின் பிரதிநிதியாகவும் தோன்றுகிறார் என்கிறோம். அந்த உண்மையான குருவின் வழிகாட்டுதலின்றி ஆன்மீக பாதையில் நடந்து செல்ல முயற்சிப்பது வழியில்லாத காட்டில் தீயும் பாம்பும் நிறைந்த இடத்தில் கண்மூடியபடி நடப்பதைப் போல ஆகும். ஒரு சாதகராக நாமெல்லாம் எப்போதும் மேலான ஒன்றை நோக்கி பயணிக்க முயற்சிக்கிறோம். ஆனாலும் அந்த முயற்சி ஒரு கட்டத்தை எட்டிய பிறகு நம்மால் தொடர முடியாத அளவுக்கு கடினமாக மாறுகிறது. ஏன் இப்படி நடக்கிறது? ஏனெனில் நாம் தேடிக்கொண்டிருக்கும் அந்த உண்மை நம் கற்பனைகளையும் நம் புலன்களையும் கடந்த ஒன்றாகும்.
அது கண்களால் பார்க்கக்கூடாது, செவிகளால் கேட்கக்கூடாது, மனதால் கற்பனை செய்யக்கூடாது. அந்த உண்மையை உணர்வது ஒரு தனிமையின் நடுவில் நம் சிந்தனையை மட்டும் வைத்துக்கொண்டு நாம் புரிந்து கொள்ளக்கூடிய விஷயமல்ல. ஆனால் ஒரு மனிதன் ஒரு உண்மையான குருவிடம் முழு மனதுடன் சரணடைந்து விட்டால் அங்கேதான் அதிசயம் நடக்கிறது. அவர் கடந்த ஆன்மீக உச்சியின் ஒளி அவை அனைத்தும் சாதகரின் பயணத்தில் கலந்து அந்த பயணத்தை ஒரே நேரத்தில் துல்லியமாகவும் தீவிரமாகவும் அகத்தில் ஒரு பெரும் புரட்சியாகவும் மாற்றுகின்றன. ஒரு சாதகரின் முயற்சியும் ஒரு குருவின் கருணையும் ஒன்றாக சேரும்போது பரம்பொருளை நேரில் தொட்டுவிடும் அளவிற்கு உயர்த்தப்படுகிறது. இதுதான் ஒரு உண்மையான குரு அருளின் மகத்துவமாகும். அப்படி ஒரு உயர்ந்த குருவின் அருளை பெற நாம் முயற்சி செய்யும்போது முதலில் நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று, யார் அந்த உண்மையான குரு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியமாகும். அதை புரிந்து கொள்ள முயற்சி செய்யும் அந்த தருணத்தில்தான் ஒரு உண்மையான குருவின் தேவை நம்முள் தெளிவாக புரிகிறது. ஏனெனில் நாம் தேடுகிற அந்த உயர்ந்த உண்மை நம் அறிவால் அணுக இயலாதது, நம் புலன்களால் புரிந்து கொள்ள முடியாதது. அந்த உண்மையை தன் அனுபவத்தின் ஒளியில் நமக்கு எளிதாக உணர்த்த முடியும் ஒரே ஆதாரம் அவர்தான் குரு. அவர் ஒரு நேர்மையான வழிகாட்டியாக மட்டுமல்ல, அவர் ஒரு தெய்வீக சக்தியாக, நம்முடன் இணைந்து பயணிக்கும் ஆன்ம தோழராக, நம்மை மேலான நிலைக்கு எடுத்துச் செல்லும் கருணையின் வடிவமாக இருக்கிறார். இப்போது வரை நாம் கண்டது ஒரு சாதகருக்குள் சாத்தியமான பேராற்றலின் ஆரம்பகட்ட பயணமாகும். ஆனால் அந்த பயணம் உண்மையிலேயே ஒரு உன்னத சிகரத்தை தொட்டுவிட வேண்டுமென்றால் அதற்கு ஒரு தெய்வீக சக்தியின் அருளால் அந்த பயணம் தடையின்றி தொடர வேண்டியது அவசியமாகிறது. அந்த சக்தி யார்? எவருடைய அருளால் ஒரு சாதாரண மனிதனும் அவனுக்குள் புதைந்திருக்கும் ஆன்மீக உண்மையை வெளிக்கொண்டு வந்து தன்னைத்தானே உணரும் பெரும் சாதனைக்குள் செல்ல முடிகிறது? அதற்கான ஒரே விடை அவர்தான் பரபிரம்மம். அந்த பரபிரம்மம் எப்போதும் நம்மை விட்டு தூரமில்லாதவராக, கருணையால் நிறைந்தவராக, ஒரு மனித வடிவத்தில் தோன்றி நம்மை நாமாக உணரச் செய்யும் ஒளியாகி நம்மை வழிநடத்துகிறார். அந்த பரபிரம்மே ஸ்ரீகிருஷ்ணர். அவர் ஒரு சாதாரண கதாபாத்திரம் அல்ல, அவர் ஒரு பரம சத்தியம். பகவத்கீதையில் அர்ஜுனனின் உள்ளம் குழப்பத்தில் மூழ்கிய போது அந்த குழப்பத்திலிருந்து விடுவித்து அவனுக்குள் மறைந்திருக்கும் ஆன்மீக வீரனை வெளிக்கொண்டு வந்தவர் ஸ்ரீகிருஷ்ணர். அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு சாதகருக்குள் பிறக்கும் உள்மாற்றத்திற்கான தீக்கதிர்களாக இருக்கின்றன. அந்த கிருஷ்ணன் ஒரு கதை அல்ல, அவர் ஒரு சத்குரு, அவர் ஒரு பரபிரம்ம சாட்சாத்காரம். அவர் குருவாக மட்டும் இல்லை, நம்மை நம்முள் இருந்து எழுப்பும் பரஞ்சோதியும் ஆவார். அதுவே கிருஷ்ணன்.
ஒரு சாதகனின் பயணத்தில் சில நொடிகள் இவ்வுலக வாழ்க்கையின் எல்லையை கடந்து போய் பரபிரம்மத்தை தொடும் நொடிகளாக மாறுகின்றன. நாம் எப்போதும் உண்மையை நோக்கி முயற்சி செய்கிறோம். ஆனாலும் பல நேரங்களில் அந்த முயற்சி பல இடத்தில் தோல்வி அடைந்து விடுகிறது. ஏனெனில் நாம் காண விரும்பும் அந்த உண்மை புத்தகங்களில் இருந்தாலும் கூட நம்முள் தெளிவாக தோன்றுவதில்லை. அது எங்கோ நமக்குள் பதிந்து கிடக்கும். ஆனாலும் நாம் அதை புலன்களால் உணர இயலவில்லை. ஆனால் ஒரு நாள் ஒரு உண்மை குருவின் வார்த்தை அல்லது அவருடைய நெருக்கம், அவருடைய மேலான அனுபவத்தால் நம்முள் ஏதோ ஒன்றை தூண்டிவிடும். அந்த நொடியில்தான் நம்முள் ஓர் ஈரமான கேள்வியாக பதிந்து கிடந்த உண்மையை அந்த சத்குருவின் வார்த்தை ஒளிப்படலமாய் தொட்டு ஒரு தீபமாய் நம்முள் ஏற்றிவிடுகிறது. முன் தெரியாமலே இருந்தது போல இருந்த அந்த உண்மை இதுதான் அது என்று மனதுக்குள் ஒரு மின்னல் போல தெளிவாக பிரகாசிக்கிறது. அது புத்தகத்தில் படித்த ஞானமல்ல, அது யாரும் கற்றுக் கொடுக்க முடியாத ஞானம். அது அந்த குருவின் உணர்ந்த ஞானத்தின் ஒளியாகும். ஒரு உண்மை வார்த்தை நம் உள்ளத்தில் மெதுவாக உருகி அங்கே இடம் பிடிக்கும்போதுதான் அது ஒரு எண்ணமாக இல்லாமல் ஒரு உயிராக நமக்குள் விழித்தெழுகிறது. அந்த விழிப்பே நம் ஆன்மாவின் உண்மையான பயணத்தை தொடங்க வைக்கிறது. அந்த ஒளி நம்மை சுற்றி இருக்கும் சாமானிய உணர்வுகளை தாண்டி நம்மை அந்த பரம்பொருளின் அதீத தன்மையை உணரக்கூடிய நிலைக்கு அழைத்துச் செல்லும். பலருக்கும் மனதுக்குள் ஒரு கேள்வி ஏற்படும். அந்த பரபிரம்மம் கிருஷ்ணனின் வடிவத்தில் நம் வாழ்க்கையில் தோன்றி நம்மை மாற்ற ஆரம்பிக்கும் அந்த அருள் எப்போது வரும்? இந்த கேள்வி ஆன்மீகத்தில் தீவிரமாக ஈடுபட்டிருக்கும் ஒரு யோகிக்கும் சாதகனுக்கும் மிகவும் முக்கியமானதாக மாறுகிறது. அந்த அருள் நம்மை அடைய நம்முள் இருக்க வேண்டியது ஒரே ஒரு உணர்வுதான், நம்மை உண்மையை நோக்கி இழுக்கும் ஒரு சுத்தமான தேடல். அது பொருளோ புகழோ பிறரிடம் அங்கீகாரம் பெற வேண்டும் என்ற ஆசையோ அல்ல. அது ஒரு அமைதியான ஏக்கம் போல நம்மை நாமே உணர வேண்டும் எனும் உள்ளார்ந்த உந்துதலாகும். அந்த உணர்வு ஏமாற்றம் இல்லாமல், எதிர்பார்ப்பு இல்லாமல் மனதின் ஆழத்திலிருந்து எழும் ஒரு அழைப்பாகும். அந்த அழைப்பை கிருஷ்ணர் உணர்ந்தவுடன் அவர் நம் வாழ்க்கையில் குருவாகவோ ஒரு தோழனாகவோ சில நேரங்களில் ஒரு சாதாரண மனிதனாகவோ தோன்றி நம்மை வழிநடத்த ஆரம்பிக்கிறார். அப்போதுதான் நம் வாழ்க்கை புதிய ஒளிக்குள் நுழைகிறது. எனது அன்பு ஆன்மீக நண்பர்களே, இதனைத் தொடர்ந்து அடுத்த பதிவினில் அந்த கிருஷ்ணன் எப்போது நம் வாழ்வில் குருவாக தோன்றுகிறார் என்பதை இன்னும் விலாவாரியாக பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். மிக்க நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.